அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி நல்லா வச்சுக்கிங்க. அது கூட மஞ்சத்தூள், கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். அது கூட கொஞ்சம் போது கொத்தமல்லி தழை, தயிர், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது கூட இப்போது இதை வந்து ஒரு 1 ஹவர் நல்லா ஊற விடுங்க. நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் குக் பண்ணும்போது. ஒரு மண் சட்டி கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட மசாலா ஐட்டத்தை ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட பச்சை மிளகாய், வெங்காயம், அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் பொன்னிறமாக, அது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கிங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும் ஓரளவு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட போதுமான சால்ட்டு, கல் உப்பு, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா கிரேவி வரும், அது வரைக்கும் நல்லா இதை வதக்கணும். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். தக்காளி வதங்கினதும் அது கூட சிக்கன் மசாலா ஒரு 3 ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் வந்து வெறும் ரெட் சில்லி மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. இதை சேர்த்து நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்க அதை. இப்போது இதை மிக்ஸ் பண்ணதும் ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கிங்க. ஊற வச்ச சிக்கனை ஆட் பண்ணி இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து இந்த சிக்கனை நல்லா இந்த மசாலா கூட குக் பண்ணுங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல். பார்க்குறதுக்கே நல்லா எச்சி ஊறுது. சிக்கனை ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் அது கூட போதுமான வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 10 to 12 minutes வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் இதை நல்லா குக் பண்ண போகிறோம். நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணணும். சூப்பராக சிக்கன் குழம்பு சைடில் ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக குக் ஆகிடுச்சு. அது கூட ஃபைனலாக கொத்தமல்லி தழை.